குருஜி, பகவத்கீதை புத்தகத்தை படிக்கணும்னு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. ஆனா படிக்கணும்னு ஆசைப்பட்டா புத்தகத்தை பார்த்தாலே பெரிய புத்தகமா இருக்கு. அத பொருள் புரிஞ்சுக்கிறதும் கொஞ்சம் கடினமா இருக்கு. அதை சுலபமா படிக்கிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை கூறுங்க குருஜி.
நம்ம எல்லாருமே பொதுவா பகவத்கீதை அப்படின்னு அடிக்கடி கேள்விப்படுறோம். மகாபாரதம் போர் சமயத்துல அர்ஜுனர் ஏதோ சந்தேகங்களை கேட்கிறாரு, அதுக்கு கிருஷ்ணர் என்னென்னமோ பதில் சொல்றாரு. அநேகமா வாழ்க்கை அறிவுரைகள் போல இருக்கும், வெற்றி அடையிறதுக்கு உள்ள அறிவுரைகள் போல இருக்கும் அப்படின்னு நம்ம ஏதோ குத்துமதிப்பா ஒரு புரிதலோட இருப்போம். இந்த உரையாடல் நடந்த பொழுது அர்ஜுனர் வந்து மிகப்பெரிய கல்விமான். அவரு வேத கல்வியை உடையவர். அது மட்டும் இல்ல, நிறைய விஞ்ஞானங்கள் படிச்சிருக்காரு, கலைகள் படிச்சிருக்காரு, இலக்கணங்கள் இருக்கிறாரு, இலக்கியங்கள் படிச்சிருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய கல்விமானும் கூட. ஒரு மன்னர் வீட்டு பையன், ஏதோ போர் பண்றவர் அப்படி மட்டுமே இல்லை, அவரு அவர் மிகப்பெரிய கல்விமானாவும் இருந்திருக்கிறாரு. தத்துவங்கள், ஆன்மீக தத்துவங்கள்லயும் பெரிய நிபுணத்துவம் உள்ளவரா வாழ்க்கையை வந்து ஒரு முனிவரை போல அவர் வாழ்ந்திருக்கிறாரு. திருமண வாழ்க்கையும் நல்லா தான் பண்ணியிருக்கிறாரு. ஆனாலும் ஆன்மீக அறிவுலையும் மிகச்சிறந்த ஒரு நிலையில இருந்திருக்கிறாரு. அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தருடைய கேள்விகள், அதற்குரிய பதில்கள் எந்த நிலையில் இருக்கும் அப்படின்னு நீங்க பாருங்க. உதாரணத்துக்கு நமக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா மருத்துவரை பார்க்க போறோம். நான் ஒரு நிகழ்ச்சி சொல்றேன். மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு பயிற்சி வகுப்பு நடக்குது. அங்க உலகத்தர விஞ்ஞானிகள் வந்து சொற்பொழிவு கொடுக்குறாங்க மருத்துவர்களுக்கு. அங்க சாதாரணமா எப்பயோ உடம்பு சரியில்லைன்னா மருத்துவரை பார்க்க போற என்னை மாதிரி ஒரு சாதாரண ஒரு நபர் போய் அந்த கூட்டத்துல உட்கார்ந்தா என்ன புரியும், எவ்வளவு புரியும்? ஆனா திரும்பி வர்ற மருத்துவர்கள்லாம் ஆஹா ஓஹோ அருமையான சொற்பொழிவு கிடைச்சதுடா சாமி அப்படின்ட்டு வருவாங்க. எனக்கு அங்க உட்கார்ந்தா தூக்கமா வருது. காரணம் என்ன? அதெல்லாம் முழுக்க முழுக்க தொழில்நுட்பங்கள் சார்ந்த விளக்கங்கள். அதே மாதிரி தாங்க பகவத்கீதை. அதுல மிகப்பெரிய புலமை உடைய அர்ஜுனர் கிட்ட கிருஷ்ணர் ஞான நிலையில் இருந்து கொண்டு பேசுறார் அப்படிங்கும் பொழுது அந்த உரையாடலே வேறு. அது சாதாரணமா எல்லாருக்கும் புரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அங்கே நமக்கு தேவையான ஏதாவது பிரயோஜனமுள்ள விஷயங்கள் இருக்குமா அப்படின்னா நிச்சயமா இருக்கும். இப்போ இந்த பகவத்கீதை கைவிளக்கு அப்படிங்கிற ஒரு நூல் என்ன செய்யுதுன்னா, அந்த பகவத்கீதையினுடைய எழுநூறு சுலோகங்களிலிருந்து வெறும் முப்பது சுலோகங்களை மட்டும் பொறுக்கி தேடி எடுத்துக்கொண்டு வருகிறது. சாதாரணமாக அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய பேச்சுக்கள், விளக்கங்கள், அதை நாம் மனப்பாடமே செய்ய முடியும். திரும்ப திரும்ப நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், அது வந்து மனப்பாடம் ஆயிடும், ரொம்ப சுலபம் அது. ஆகட்டும் ஒண்ணு. மனப்பாடம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னா, இதனுடைய பொருளை புரிந்து கொண்டாலே நல்ல பிரயோஜனம் இருக்கு. ஆனால் அந்த சுலோகங்களை மனப்பாடம் பண்ணிக்கிட்டா என்ன வசதி அப்படின்னா, அந்த மூல நூல் வார்த்தைகளுக்கு என்று ஒரு சக்தி இருக்கிறது. என்னதான் விளக்கம் சொல்ற ஒரு நல்ல விளக்கங்களை கொடுத்தால் கூட மூல நூலில் சொல்லப்பட்டுள்ள விளக்கங்கள், பயன்படுத்தப்பட்டுள்ள வார்த்தைகள், அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. அப்ப நம்ம மனப்பாடம் பண்ணி வைக்கும் பொழுது அந்த சக்தி நமக்குள் வந்து உதவி செய்யும் நிச்சயமாக. பலன் ஒண்ணு. ரெண்டாவது, விளக்கங்கள் என்ன ஆகுதுன்னா, சில நேரம் நமக்கு புரியுது, அவசர காலத்துல அது உதவி பண்ணும். ஆனா ஏதோ குத்து மதிப்பான ஒரு உதவியா இருக்கு. நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிறோம், கொஞ்சம் நினைவுக்கு வருது, கொஞ்சம் நினைவுக்கு வர்றதில்லை அப்படி. ஆனால் இந்த மூல நூலில் உள்ளதை நாம் ஒருவேளை மனப்பாடம் செஞ்சிட்டோம்னு வைங்களேன், அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த மனப்பாடம் பண்ணின சுலோகங்கள் நினைவுக்கு வந்தாலே பொழுதும் அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய விளக்கங்கள் கட்டாயமா இடியப்ப சிக்கல் மாதிரி சிக்கிக்கிட்டு அது பாட்டுக்கு வந்துரும். நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டியும் அதெல்லாம் நினைவுக்கு வந்துடும். அது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் மூணாவது காரணம், இந்த பகவத்கீதை போன்ற நூல்களை மனப்பாடம் செய்து கொண்டு தினசரியோ அவ்வப்பொழுதோ படித்தால் அது மிகப்பெரிய புண்ணியத்தை உற்பத்தி செய்கிறது. ஏதாவது கஷ்டங்கள் தீரட்டும் என்ற நினைவுடன் நாம் அமர்ந்து படித்தால் நம்முடைய பாப்பங்களையும் அவைகள் அழிக்கக்கூடியது. குறிப்பாக ஜாதக அமைப்பில் குருவினால் தோஷம் இருந்தாலோ, ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு இருந்தாலோ, கேத்துவினால் தோஷங்கள் இருந்தாலோ, ராகுவினால் சில பாதிப்புகள் நடக்கிறது என்றாலோ, இந்த பகவத்கீதை பாராயணம், பாராயணம் அப்படின்னு சொன்னா மூல நூலில் உள்ள சுலோகங்களை படிக்க வேண்டிய முறைப்படி படிப்பது, அதற்கு பெயர் பாராயணம். இந்த பாராயணத்தை செய்யும் பொழுது இந்த தோஷங்களும் நமக்கு நிவர்த்தியாகும். அதையும் மனசுல வச்சுக்கிங்க. அதனால குறைவான முயற்சி அதிகமான பலன் இருக்கிறது. இதுல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான நன்மை என்னன்னா, இதை யாருனாலும் நாமளும் பழக முடியும், நம்ம நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்துட முடியும். அதனுடைய பயன் என்ன அப்படின்னா, அவர்கள் வளர்ந்த பிறகு இவைகள் சுலபமாக மேற்சொன்ன பலன்களை அவர்களுக்கு கொடுக்கும். என்ன பசுமரத்து ஆணி போல அப்படிங்கிறாங்க. குழந்தை பருவத்தில் பழகின எதுவுமே மிகப்பெரிய நன்மையை அவர்கள் வாழ்க்கையில் செய்யும். அதை நினைவுல வச்சுக்கிங்க. அதனால பெரியவர்கள் இதை பழகி கொண்டு நாம் சிறுவர்களுக்கு இதை கற்றுக் கொடுத்தால் நமக்கு மிகப்பெரிய பயன் ஏற்படுகிறது. ஆகட்டும், இப்போ இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஒன்று, இந்த முப்பது சுலோகங்களுக்கு பொருளை கற்றல். இரண்டாவது, இந்த முப்பது சுலோகங்களின் மூல சம்ஸ்கிருத அமைப்பை கற்றல். இது கற்கும் பகுதி. மூன்றாவது, நாம அவ்வப்பொழுது பயிற்சி செய்து மனப்பாடம் செய்தல் முடிந்தால். இந்த கருத்துடன் இந்த பகவத்கீதையினுடைய சுமார் ஒரு மூன்று வீடியோக்கள் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோக்களை நாம் பதிவு செய்ய முயற்சி செய்கிறோம். அதாவது ஒன்று இந்த விளக்க உரை, இரண்டாவது அந்த பகவத்கீதை மூல சுலோக தொகுப்பு, மூன்றாவது அந்த முப்பது சுலோகங்களுக்கான விளக்கங்கள். இப்படி நாம் மூன்று வீடியோக்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அதில் இது முதலாவதான பதிவு. வாழ்த்துக்கள். மேலே நாம் பார்த்த பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும், அவைகள் உங்களை காப்பாற்ற வேண்டும் பிரார்த்தனை செய்கிறேன். ஆசீர்வாதங்கள். ஓம்.